அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீன் குழம்பு சுவையாக எப்படி செய்கிறதுன்னாங்க நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பிகினர்ஸ் கூட இந்த பதிவை பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப ஈஸியாக நல்ல டேஸ்ட்டாக எப்படி மீன் குழம்பு செய்கிறதுன்னு நான் சொல்லியிருக்கேங்க. மறக்காமல் இந்த பதிவை பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இப்போ இந்த சுவையான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்க்கும்போது மீன் குழம்பு நல்ல ஃப்ளேவராக இருக்குங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஏழு பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு பூண்டு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் பயன்படுத்தினீங்கன்னா மீன் குழம்பு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை வாசனை போய் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அது வரையும் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினாதான் மீன் குழம்பு நல்லா திக்காக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் மீடியம் சைஸ் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கும் போதே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்துட்டு தக்காளியையும் நல்லா குழைவாக வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா பொருள் சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர சமயத்தில் நம்ம இதில் புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து லெமன் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு அதை கரைச்சி நான் இதில் சேர்த்துக்கிறேங்க. உங்களோட புளிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி புளி தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கப் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கப் அளவுக்கு நார்மல் வாட்டர் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு குழம்ப நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. புளி தண்ணியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும்.
ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ புளித்தண்ணி கொதிச்சுட்டு இருக்கிற சமயத்திலேயே மூணு பச்சை மிளகாய் இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ புளித்தண்ணியோட பச்சை வாசனைலாம் போய் ஓரத்தில் எண்ணெய் இந்த மாதிரி தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா மாங்காய் சேர்த்துக்கலாம். நான் நாலு பீஸ் அளவுக்கு மாங்காய் சேர்த்துக்கிறேங்க. மாங்காய் சேர்த்துட்டு மாங்காய் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். அது வரையும் இதை நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ மாங்காய் சேர்த்து ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் விழுது நம்ம சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாக தேங்காய் விழுது சேர்த்துடக்கூடாது. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் விழுது சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். வெறும் தேங்காயை மிக்சியில் நல்லா மைய அரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது குழம்பு உங்களுக்கு நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் சேர்த்துட்டு குழம்பு இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் கடைசியாக நம்ம மீன் சேர்க்கணும். நான் இன்னைக்கு அரை கிலோ அளவுக்கு சங்கரா மீன் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எந்த மீன் வகையாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ மீன் சேர்த்ததுக்கப்புறம் இதை கரண்டி போட்டு கிளறக்கூடாது. அடுப்பை வந்து அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் இதை அப்படியே விட்டுருங்க. ஒரு ஏழு எட்டு நிமிஷத்தில் மீன் வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிச்சிட்டு இருக்குது. ஓரங்கள்லாம் எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இப்போ இதில் கடைசியாக நம்ம பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி இலை சேர்க்கும்போது மீன் குழம்பு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் சொன்ன மாதிரி கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே மூட மூடி போட்டுருங்க. மீன் குழம்பு வந்து செஞ்ச உடனேயே சாப்பிட்றத விட ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா குழம்பு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. கலரும் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை பார்த்துட்டு மறக்காமல் மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.